Hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? praveenathangarajnovels.com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புதிய நாவல்கள் பதிவிடப்பட்டிருக்கு. வாசிக்க வாங்க. நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூடவே கதை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸை தட்டிவிடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்பும் வாசகர்களுக்கு கதையின் லிங்கை ஷேர் செய்து விடுங்க. இன்று நாம் கேட்டு ரசிக்க விரும்பும் கதை விலகும் நானே விரும்புகிறேன். அத்தியாயம் 4. இங்கு அழுது கொண்டே வந்த சாந்தனு அச்சரன் பேசியதையும் திட்டியதையும் கூறி போதாததற்கு டிவி ரிமோட்டை பிடுங்கியதையும் விவரித்தான். மேகாவோ சாந்தனு பேசியதை மொத்தமும் கேட்டுவிட்டு சங்கடமாய் நிலாவை பார்த்தாள். நிலாவோ, சாந்தனு இங்க பாரு, அப்பா உனக்கு ரீடிங் டேபிள் வாங்குறதா சொன்னார். அப்படி வாங்குறதா இருந்தா உனக்கு என்ன கலர் வேண்டும் சொல்லு பார்க்கலாம் என்று மனதை திசை திருப்ப கேள்விகளை கேட்டதும் குழந்தை மனம் அச்சரன் பேசியதை அந்நேரம் அடியோடு மறந்து, நான் பாய், அதனால ப்ளூ கலர் இல்லைன்னா பர்பிள் வாங்கலாம் மம்மி என்றான். ஓகே ஓகே வாங்கலாம், இப்போ சாப்பிட்டு தூங்கு என்று அழைத்து சென்றார். மேகாவோ, என்னால் பாவம் குழந்தையெல்லாம் திட்டு வாங்குது, அச்சரன் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா என்று அவனை மனதுக்குள் வறுத்தெடுத்தாள். அச்சு அச்சரா என்று அவனின் எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் கொஞ்சல் மொழியில் எப்பொழுதும் போல அனுப்பிவிட்டு அவன் பேச மாட்டானா என அறிந்தும் காத்திருந்தாள். 10 நிமிடமானது. அவன் பார்த்துவிட்டான் என 2 ப்ளூடிக் காட்டியது. ஆனாலும் திரும்ப பதில் வந்து சேரவில்லை. ஹூமக்கொட்டான் எப்பதான் பேசுமோ என்றவள் அறைக்குள் இருக்கவும் தன் கழுத்தில் இருந்த தாலியை இழுத்து முத்தமிட்டபடி தன் திருமணத்தை நினைவுபடுத்தி கொண்டாள். திருமண நாளன்று முன்பு நிகழ்ந்தவை. தன் அருகே குழப்பமாய் அமர்ந்தவன் திகைத்து அவனின் பெற்றோர் பேச்சில் தாலியை கட்டினான். அதன் பின் கூட அவன் பெற்றோர் கூறியதை கேட்டு அச்சு பிசகாமல் சடங்கை செய்தான் அச்சரன். இரவு பெண் வீட்டில் சாந்தி முகூர்த்தம் என்று ஏற்பாடு நடக்க தலையை தாங்கி பிடித்து மேகா நுழையவும் எழுந்து நின்றான். மேகாவுக்கு சன்னமான சிரிப்பு தோன்றவும் முறுவலிக்க அதன் பிறகு பேசினான். உனக்கு சிரிப்பா இருக்கு, எனக்கு இப்போ வரை எனக்கு மேரேஜ் என்றதே நம்ப முடியாமல் இருக்கேன். ஆக்சுவலி இந்த சடங்கு மனமும் உடலும் இணையறதுக்கு தானே என்றதும் மேகா ஸ்தம்பித்தவளாய் தலையை மெதுவாயா தலையாட்டினாள். முதல்ல மனசு விட்டு பேசலாமா என்று கேட்டு மேகாவின் பதிலை வேண்டி நின்றான். மேகா பேசலாம் என்று ஒற்றை வார்த்தையை தொண்டையிலிருந்து சத்தமின்றி உதிர்த்தாள். அச்சரனோ, உன் பேர் மேகாவா என்றதும் மேகா ஆம் என்று தலையாட்டினாள். மேகா, நான் நேற்று தான் ஊர்லேருந்து வந்தேன். நான் என்னோட ஆஃபீஸ் ட்ரிப்புக்காக ஒரு வாரம் பெங்களூர் போக வேண்டியது. அம்மா ஃபோனில் இருந்து திடீர்னு ஃபோன் வந்துச்சு. அவங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னு கடைசியாக நேரில் பார்க்க வான்னு அப்பா சொன்னாங்க.
ஆஃபீஸாவது மண்ணாங்கட்டியாவதுன்னு அம்மாவை பார்க்க வந்தேன். இங்கே என்னடான்னா வீட்டில் பந்தக்கால், சாமினார், வீடே லைட்டு போட்டு வீட்டுக்கு பெயிண்ட் அடித்து கல்யாண வீடாக இருக்கு என்றான். மேகா புரியாமல் தற்போது விழித்து அச்சரனை நோக்கினாள். ஆமாம், எனக்கு கல்யாணம் என்றதே 2 நாள் முன்னதான் தெரியும். உனக்கு புரியலல்ல? விளக்கமாக சொல்கிறேன். அப்பாவுக்கு நான் படித்து முடிச்சு அவரோட இருப்பேன்னு ஆசைப்பட்டார். நான் சென்னையில் IT job பார்க்கவும் என்னிடம் பேச மாட்டேன்னு கோபப்பட்டார். அப்பத்துலேருந்தே என்னிடம் பேசுறதில்ல. ஒரு வருஷமா அப்பா என்னிடம் பேசுறதா இருந்தா அம்மா மூலமாக தான் பேசுவார். நானும் அப்படிதான். உன் ஃபோட்டோவை என்னோட சென்னை வீட்டு அட்ரஸ்க்கு அனுப்பி கல்யாணம்லாம் பேசிட்டோம், பிடிச்சிருக்கான்னு லெட்டரில் அப்பா கேட்டிருக்கார். பொண்ணை பிடிச்சா ஃபோன்லேயோ அவரிடமோ பேச சொல்லி அனுப்பினார். அப்பாவே அம்மாவிடம் அவனா பதிலுக்கு ஃபோன் போட்டு ஓகே சொல்லட்டும், இந்த முறை நீ எங்களுக்குள்ள நடுவில் பேச வைக்க பாடுபடாதேன்னு சொல்லியிருக்கார். ஆனால் அந்த ஃபோட்டோ லெட்டர் எதுவும் எனக்கு வரல. ஆனால் அப்பாவிடம் என் கையெழுத்தில் ஒரு லெட்டர் போய் சேர்ந்துருக்கு. அதில் என்ன எழுதியிருந்ததுன்னா, எனக்கு கல்யாணம் வேண்டாம், பொண்ணு பிடிக்கல, அதுவும் நீங்கள் பார்த்த பொண்ணை கட்டிக்க மாட்டேன், அம்மா ஃபோனில் இதை பற்றி கேட்டால் அம்மாவிடமும் பேச மாட்டேன், அப்புறம் ஊர் பக்கமே வரமாட்டேன், ஃபோன் பண்ணினா இதை பற்றி பேசாமல் இருந்தால் மட்டும் ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு எழுதியிருந்துச்சு. நான் கொஞ்சம் சொன்னால் சொன்னதை செய்கிற டைப். அதனால் அம்மா ஃபோனில் அதுக்கு பிறகு பொண்ணு பிடிச்சிருக்கா, ஃபோட்டோ பிடிச்சிருக்கா எதுவுமே கேட்கல. ஆக்சுவலி லெட்டர் வந்த அன்னைக்கே என் ஃபோன் வேறு மிஸ் ஆகிடுச்சு. வீட்டில் 2 வாரம் கழித்து தான் ஃபோனே கிடச்சிது. ஸோ கல்யாணம் பார்த்ததோ கல்யாணம் முடிவானதோ எனக்கு தெரியாது. ஏன் எனக்கு வந்த லெட்டரை யார் கையெழுத்து போட்டு வாங்கினா, யார் பதில் லெட்டர் போட்டா, இப்படி என் கையெழுத்து அச்சில் அப்படியே எழுதியது யாரு, எதுவுமே தெரியல. இங்கே வந்து 2 நாளில் கல்யாணம் என்ற ஷாக்கை விட எனக்கு இப்படி யார் செய்திருப்பான்னு தான் மனசு முழுக்க ஓடுது என்றான். மாமா அத்தை ஒரு தடவை கூட ஃபோனில் ஃபோட்டோ பற்றியோ கல்யாணத்தை பற்றியோ பேசலையா என்று மேகா கேட்டாள். தற்போது இருக்கும் கலியுகத்தில் ஃபோன் வசதியில் இந்த ஃபோட்டோ அனுப்பி கேட்டிருக்கலாமே என்பது அவள் எண்ணம். பச் கேட்கலையே. அப்பாவுக்கு என்னன்னா நான் அவர் மேலே இருக்கிற கோபத்தில் அப்படி கல்யாணத்தை அவாய்ட் பண்ணுறதா நினச்சிட்டார். இந்த கல்யாணத்தை நிறுத்தாம இப்படி அம்மாவுக்கு சீரியஸ்னு ஃபோன் பண்ணி அழைச்சி என்னை யோசிக்கவே விடலை. அம்மாவும் அப்பா சொன்னதை வேதவாக்கா நம்பிட்டு என்னிடம் ஃபோனில் உன்னை பற்றி கேட்கவே இல்லை. ஒருவேளை கேட்டிருந்தா எல்லாமே தெளிவாகியிருக்கும். இப்படி இங்கே குழம்பி இருக்க மாட்டேன். அம்மா மேலே பாசம் இருந்தா தாலி கட்டுன்னு என்னை கைதியாக நிற்க வச்சுட்டாங்க என்றான் அர்ச்சனன். மேகா முதலிரவு அறையை சுற்றி அலங்கரித்திருப்பதை கண்டாள். தொண்டையில் எச்சியை விழுங்கி, உங்களுக்கு என்னை பிடிக்கலையா? கட்டாயப்படுத்தி மேரேஜ் நடந்ததா ஃபீல் பண்ணுறீங்களா என்று கேட்டு கவலையாய் நின்றாள். அவளுக்கு அச்சரன் தன்னை பிடிக்கவில்லை என கூறப்போகின்றானோ என்ற கவலை வெகுவாய் தாக்கியது. அச்சரன் அவளை ஏறெடுத்து பார்த்து, எங்க அப்பா அம்மா பார்த்த பொண்ணு நீ, உனக்கு என்ன குறைச்சல்? எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, பிடிக்காம எல்லாம் தாலி கட்டல, பிடிச்சுதான் தாலி கட்டினேன் என்றதும் மேகாவுக்குள் உதடு விரிந்து முறுவல் தோன்றியது. மேகா, என் லைஃபுக்குள்ள எனக்கானவளை தேர்ந்தெடுத்தது எங்கள் அப்பா. அம்மா ஃபோட்டோவில் காட்டியதை யார் தடுத்து இப்படி பண்ணியதுன்னு தெரியணும். அதுவரை என் மைண்ட் டிஸ்டர்பாக இருக்கும் என்று தயங்கினான். புரியுது என்று மெத்தையில் படுத்துக்கொண்டாள். அச்சரன் உறங்காமல் மின்விசிறியை பார்க்க, என்ன யோசனை என்று கேட்டாள். இல்லை, என் கூட என் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் 4 பேர் ஸ்டே பண்ணியிருக்காங்க. அதில் யாரோ தான் இப்படி பண்ணியிருக்கணும். அது யாரா இருப்பாங்கன்னு திங்க் பண்ண முடியல என்று கூறினான் அச்சரன். ஏன் 4 பேரையும் நிற்க வச்சு கேட்டுடலாம் என்று மேகா யோசனையை கூறினாள். மேலோட்டமாக பார்த்தா இப்படி நடந்ததுக்கு அப்படி கேட்டாலே விடை கிடைச்சிரும் மேகா. ஆனால் 4 வருஷம் பழக்கம், 4 பேரில் ஒருத்தந்தான் இதை செஞ்சிருக்கணும். அதுவும் என் மேலே பொறாமை குணத்தில் இருந்து என்னோட வாழ்க்கையை நான் நல்லா வாழக்கூடாதுன்னு நினைக்கிறவன் அப்படி செய்திருக்கணும் என்றதும் மேகா ஆமோதிப்பாய் தலையசைத்தாள். உண்மைதான், கல்யாணம் என்றது லேசுப்பட்ட விஷயமா? அதில் போய் ஒருத்தன் தலையிட்டு இருக்கான். இதே இந்த இடத்துல நீங்கள் எனக்கு தாலி கட்டாமல் இருந்தா எத்தனை பெரிய அவமானமாக போயிருக்கும். இது ஒருத்தனோட கஷ்டம் இல்லை, ஒரு மனுஷனோட அடுத்த கட்ட வாழ்க்கையில கையை வச்சிருக்கான். அதோட அந்த குடும்பத்தினை வருத்தப்பட செய்திருக்கான். எனக்கு கல்யாணம் நின்றிருந்தா இது 2 குடும்பத்தோட மான பிரச்சனை. 2 குடும்பத்தில் இருக்கிற மனுஷங்களோட மனசுல எவ்வளோ பெரிய வேதனை கொடுக்கும். நீங்க சொல்ல வர்றது சரிங்க, இப்படிப்பட்டவனை எப்படி கண்டுபிடிக்கிறது என்றாள் மேகா. கண்டுபிடிக்கணும். இங்கிருந்து போனதும் கொரியர் ஆஃபீஸில் போய் என் பேரில் வந்த கொரியரை யார் வாங்கினான்னு கேட்கணும். ஃபோட்டோ காமிச்சா அவங்களா சொல்லிடுவாங்க என்று கூறினான் அச்சரன். 4 நாட்கள் மேகா வீட்டில் அச்சரன் இருக்கவும் அவளிடம் பேசி பழகினான். பெரும்பாலும் நண்பர்கள் நண்பர்கள் என்ற வட்டத்திற்குள்ளேயே வந்தவனை பார்க்க பாவமாக இருந்தது. இப்படி நேசம் வைத்த நண்பனின் வாழ்வில் விளையாட துணிந்தவனை யாரென தெரியாவிட்டாலும் திட்டி தீர்த்தாள் மேகா. தாய் தந்தையிடம் தன் நலத்தை கெடுப்பவன் எவனென அறிந்த பின் மேகாவை அழைத்து செல்வதாகவும் அதுவரை இங்கே இருக்கட்டும் என்று கூறினான் அட்சரன். வசந்தியோ திருமணம் முடித்து மகளை அழைத்துச் செல்லாமல் போகும் மாப்பிள்ளையிடம் காரணம் கேட்டார். அச்சரனோ மேகாவிடம் கூறியதைப் போல தன் நிலையை கூறினால் அஞ்சுவார் என வெவ்வேறு காரணம் உரைத்தான்.
ஆனால் வசந்தியோ, உங்களுக்கு என் மகளை பிடிக்கலையா, என்ன வரதட்சணையில குறை ஏதாவது இருக்கா என்று திரும்ப திரும்ப கூறவும் மேகாவே அன்னையை தனியாக அழைத்து கூறி முடித்தாள். போதாததற்கு அச்சரனோட நானும் போறேம்மா என்றதும் அச்சரன் மறுக்க மேகா போவேன் என்று வாதாடினாள். கணவன் மனைவியின் அழகிய சண்டையை அச்சரனின் தாய் தந்தையான வித்யாதரன் கனிமொழி ரசித்து பார்த்தனர். இங்கு வந்தபோது எப்படியாவது எமோஷனல் பிளாக்மெயில் செய்து தன் மகனை மணக்க கூற வேண்டுமென எண்ணினார். ஆனால் அவன் மேரேஜ் பண்ணிக்கிறேன், ஆனால் நீங்க போட்ட லெட்டரோ போட்டோவோ எனக்கு வரலையே என்றுதான் விழித்தான். நீங்க பொண்ணு பார்த்ததை திருமணம் முடிவு பண்ணியதோ எனக்கு பிரச்சனை இல்லைப்பா, நீங்க பேசுறது எனக்கு போதும், எனக்கு என்னை விட நீங்க பார்த்து முடிவு பண்ண பெண் சிறந்தவளாக தான் இருப்பா என்று பேசினான். என்ன மகனின் கூடவே இருந்து அவனின் நலத்தை விரும்பாமல் பொறாமை கொள்ளும் தோழன் யாரென அவருக்கு கலக்கம் இருந்தது. இனி அச்சரன் மேகாப்பாடு என்று வசந்தியிடம், அவர்கள் கணவன் மனைவி சண்டையை போடட்டும், நீங்க வேடிக்கை பாருங்க சம்பந்தி என்று கிண்டலாய் மொழிந்தார். கடைசியில் அச்சரன், நான் கூட்டிட்டு போக மாட்டேன், அங்க பேச்சுலர் வேற தங்க வேண்டும் என்று கூற அப்பொழுதுதான் விஸ்வா நிலாவை பற்றி வசந்தி கூறியது. தூரத்து சொந்தம், மேகாவோட அப்பாவுக்கு ஒன்று விட்ட தம்பி மகன் விஸ்வா. கல்யாணத்துக்கு வர முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா முந்த நாள் தான் ஊருக்கு வந்தாங்க. அவங்க வீட்டுக்கு பக்கத்துல உங்க வீடு என்றதும் விசாரிச்சோம். ரொம்ப நல்ல பையன், நிலாவும் விஸ்வாவும் சொன்னாங்க. அதனால தான் கண்ணை மூடி மேகாவை கட்டிக்க கேட்டதும் சம்மதிச்சது என்றார் வசந்தி. அக்ஷரனுக்கோ நிலாவும் விஸ்வாவும் இந்த குறிப்பிட்ட நாட்களில் பார்த்து சிரித்தது இதற்குத்தானா என்று தலையை தாங்கினான். அவர்களாவது ஒரு வார்த்தை சகஜமாக பேசியிருந்தால் தனக்கு திருமணம் என்ற ஒன்றை முன்கூட்டியே அறிந்திருப்பான். தலை விதி என்பது இதுதானோ என்று நொந்தான். அதே நேரம் நிலா விஸ்வா மட்டும் வசந்தி வீட்டிற்கு வந்தார்கள். சாந்தனு உறங்குவதாக கூறியதும் அக்ஷரனோ அமைதியிலேயே இருக்க வசந்தி மாப்பிள்ளை அக்ஷரன் நிலையை ஒப்பித்தார்கள். அக்ஷரனுக்கு அது பிடிக்கவில்லை. தன் நண்பர்களின் செய்கை தமுக்கம் அடித்து சொல்வதாக தோன்றியது. ஆனால் வேறு வழியில்லை. சென்னையில் தனக்கு பக்கத்தில் இருக்கும் அவர்களிடம் சிங்கிள் மதராக இருந்த வசந்தி பேசி விவரிப்பது தவறாக தோன்றவில்லை. விஸ்வாவும் யாராக இருக்கும் அச்சரன் உங்கள் லைஃப்ல விளையாடுது என்று கேட்க, தெரியலங்க, சென்னை போய் கொரியர் ஆஃபீஸில் கேட்டால் மேபி தெரிய வரலாம் என்றார். அன்றே கிளம்புவதாக அச்சரன் மேகாவிடம் தனிமையில் கூற, மேகாவோ நானும் வர்றேன், நான் இப்போ உங்கள் மனைவி, அந்த துரோகி யாருன்னு பார்க்கணும் என்றவளை முறைத்தான். வேண்டாம்னா வேண்டாம், எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, யாருன்னு தெரிந்ததும் பிறகு அவனிடமிருந்து விலகிட்டு ஒன்றை அழைச்சிட்டு போகிறேன், அது வர இங்கே உங்கள் வீட்டில் உங்கள் ஊரில் இரு என்று மூக்கை நிமிட்டினான். அச்சரன் அடுத்த நாளே தாய் தந்தையிடம் கூறிவிட்டு சென்னை வந்தான். ஆனால் கொரியர் ஆஃபீஸ் வந்ததும் நண்பர்களோடு எடுத்த புகைப்படம் காட்டி கேட்டதற்கு அந்த கொரியர் பையனோ, அண்ணா கையெழுத்து போட்டப்போவும் என்னிடம் வந்து கொரியர் வாங்கியதும் மாஸ்க் போட்டிருந்தாரு, என்னால் ஆளை பார்க்க முடியல என்றதும் அச்சரன் நொந்து விட்டான்.
சோர்வாய் வீட்டுக்கு வந்த நேரம், நான் விஸ்வா அண்ணா வீட்டில் வந்து தங்க போகிறேன், அவன் எப்படியும் என்னை பார்த்து ஷாக் ஆவான், எப்படியும் பூனை கிச்சனை உருட்டி வெளியே வரும் என்று சொல்ல அட்சரன் மறுத்தும் கேளாது சென்னைக்கு வந்துவிட்டாள் மேகா. நீ இங்கே தான் வந்த, நான் உன்னிடம் பேச மாட்டேன்டி என்று அட்சரன் மிரட்டியும் மேகா அதை காதில் வாங்கவில்லை. இதோ இங்கு வந்து 20 நாள் ஆகின்றது, ஆனாலும் எந்தவித முன்னேற்றமும் இல்லை. அட்சரனின் கூடவே இருந்து இத்தனையும் செய்யும் அவன் யார் என்று மேகா எரிச்சலில் கிடந்தாள். இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலையா செய்திடுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும். கதைகள் கேட்கும் அன்பான வாசகர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.